Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ரெண்டு snackrecipe தான் பார்க்க போகிறோம். டீக்கு சூப்பராக சூட் ஆகிற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஆனியன், ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, கறி லீவ்ஸ் கொஞ்சமாக, அப்புறம் உப்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தான் கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் வாழைப்பூ கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடணும். ஸோ நல்லா ஊற வச்சு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தேவைப்படும். அப்புறம் மூணு பல் பூண்டு, ரெண்டு வத்தல், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுதான் தேவைப்படும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கொர கொரன்னு மிக்சி ஜாரில் வந்து நம்ம பருப்பை வந்து அரைச்சிக்கலாம். பருப்பு கூடயே நம்ம பூண்டு, வத்தல், அப்புறம் சோம்பும் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு. நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். ஒரு வேளை காரம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வத்தல் ஒரு வத்தல் எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு எடுக்கும்போது ஒன்று ரெண்டு முழுசாகவும் நமக்கு கிடைக்கும். அதனால் முழு பருப்பை தனியாக எடுத்து வைக்க தேவையில்ல. தண்ணி இல்லாமல் இதை மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மாவில் வந்து எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பூவும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மாவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எதுவும் சேர்க்கணுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ ரெடியாக இருக்குது. ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு என்ன சைஸ்க்கு தேவையோ வடை அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக மட்டும் அழுத்தினா போதும், சூப்பரான வடை ஷேப் நமக்கு கிடச்சிரும். ஸோ ஆயில் ஹீட் ஆகுறதுக்குள்ளே நம்ம இது மாதிரி எல்லா வடைகளுமே தட்டி ரெடியாக வச்சிட்டோம் அப்படின்னா போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்புறம் ஒவ்வொரு வடையாக நம்ம எடுத்து போடலாம். வடை எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம ஆயிலோட டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாகும். அதனால் ஃபஸ்ட்டு ஹை ஹீட்டில் வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஹீட்டில் மாற்றிக்கலாம். உடனே போட்ட உடனே மே திருப்பி போட வேண்டாம். லைட்டாக ஒரு பக்கம் வந்து கலர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இப்போது திருப்பி போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ரெண்டு பக்கமும் அப்பப்போ திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வரணும். அந்த இதுக்கு அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எடுத்துடலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாகவும் சூப்பராக நமக்கு மொறு மொறுன்னு வடை நமக்கு கிடைக்கும். கரிஞ்சிராம மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த கலர் வந்ததும் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பபிள்ஸும் கொஞ்சம் நமக்கு அடங்கிரும்.
அவ்வளோதான், நமக்கு வாழைப்பூ வடை சூடாக ரெடி ஆகிட்டு நல்லா டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து onionpakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும், டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலும் நமக்கு கடலை மாவும் ஆனியன் மட்டும் இருந்தால் போதும், கடகடன்னு செஞ்சிடலாம். ஆனியன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ், ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், நம்ம பொரிச்சு எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் சைஸ் கம்மியாகும். ஒன்று ரெண்டுமா அப்படியே உதிர்த்து வச்சுக்கணும். இன்றைக்கி நான் ரெண்டு ஆனியன் எடுத்துருக்கிறேன். இது கூட ஃபஸ்ட்டு உப்பு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்ததும் ஆனியன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அப்புறம் நம்ம மாவு போட்டதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு வந்து நச்சு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ கடலை மாவு வந்து ரெண்டு கை அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எந்த அளவு கடலை மாவு எடுத்துருக்கோமோ அதே அளவில் பாதி அளவுக்கு நமக்கு அரிசி மாவு போட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு கை கடலை மாவு எடுத்திருக்கேன், ஒரு கை அரிசி மாவு. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவைக்கு ஏற்ற மாதிரி திருப்பி நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் பக்கோடாவுக்கு ஆனியன் அதிகமாக தேவை தெரிகிற மாதிரி இருக்கணும், கடலை மாவு வந்து கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கணும். அதனால் ரொம்ப மாவு வேண்டாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தனியாக பிசைஞ்சிடக்கூடாது. ஒன்று ரெண்டுமா மாவு வந்து நமக்கு ஆனியனில் ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி பிசைஞ்சால் அந்த பதம் கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி இருக்கணும். ஆனியன் தான் நமக்கு அதிகமாக வெளியில் தெரியணும், மாவு கம்மியாக தான் இருக்கணும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இதை விட தனியாக பிசைஞ்சிட வேண்டாம். ஒருவேளை மாவு பத்தலைனாலும் எக்ஸ்ட்ரா அதே மாதிரி கடலை மாவு எவ்வளோ சேர்க்கிங்களோ அதில் பாதி அளவு அரிசி மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். உதிரி உதிரியாக போட்டு ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். பத்தே பத்து நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்க, நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கி நல்லா கலர் கொடுத்துட்டு கரிஞ்சிடாமல் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான onionpakoda ரெடி. ஸோ இந்த ரெண்டு ரெசிப்பியும் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. டீ டைமுக்கு ரொம்பவே சூப்பராக சூட் ஆகும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.